ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 23/1/2024 எஸ்எஸ் ஸ்ரீசக்தி கம்பெனி 399 செவ்வாய்க்கிழமை கணிப்பு தான் நம்ம Kerala lottery கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு வந்து ஒன்று வந்து மாஸ் ஹிட்டு ஆகியிருக்கும். நான் அதை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ மற்றபடி வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொன்ன அந்த பவர் டபுள்ஸோ அந்த மாதிரி வரல. இருந்தாலுமே அந்த பவர் டபுள்ஸ் ஆகக்கூடிய இந்த 0 5 50 49 94 நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வாரம் இன்றைக்கி வந்து 23/1/2024 டு 31/1/2024 வரைக்கும் ஒரு 3 ஃபாலோ டபுள் ட்ரிபிள்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். 3 6 3 9 3 8 இதை வந்து தினமும் வந்து ஒன் செட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? டெய்லி வந்து ஒன் செட் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி கணக்கில் நம்மளுக்கு ஏபிசி என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த கணக்கு, ஸோ நிறைய கணக்கு வச்சு எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு கணக்கு வந்து இந்த கிராஸில் இருக்கிறது நம்ம இன்றைக்கி மென்ஷன் பண்ண போகிறோம். இந்த கிராஸு, அடுத்தது இது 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 இந்த கிராஸ், இந்த கிராஸும் இந்த கிராஸும் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி கணக்கில் வந்து ஏபி பிசி சொல்கிறேன். 9 1 2 ஓகேங்களா? ஏ போர்டு 4 7 அகெயின் 7, பி போர்டு 4 அகெயின் 8, C board வந்து 6 5 ஓகேங்களா? சி போர்டு வந்து 6 5. ஸோ இந்த கணக்கில் வருது. ஸோ இந்த கணக்கில் இருக்கிறது டபுள் போர்டு வந்து பார்த்திங்கன்னா 446 7 8 5 7 4 6 4 8 5 7 4 6 7 8 6. ஸோ வேறு எதனா உங்கள் கணக்கில் வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் எடுத்து எழுதிங்க. 7 4 5 44 5 இந்த கணக்கில் என் கணக்குக்கு வருது. ஸோ இந்த கிராஸ் பேட்டர்னை நம்ம பார்ப்போம். இந்த கிராஸ் பேட்டர்னை பார்க்கும்போது 9 7 3யும் 3 7 2வும் வருது. ஓகேங்களா? இதில் வந்து பொதுவாக இருக்கக்கூடியது 3773. ஸோ இதில் வந்து பெஸ்ட்டாக நம்ம எடுத்து எழுதிட்டோம் ஏபிபிசிஎஸ்சிக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏபிபிசிஏசி மெயின் வந்து 37 73 இது வந்து மெயினு. ஸோ அடிஷ்னல் வந்து 48 78, அகைன் 46. ஏற்கனவே போன வாரம் வந்து 146 அப்படின்னு அடிச்சிருப்பாங்க. ஸோ 146 அடிக்கும்போது அகெயின் வந்து நம்மளுக்கு இந்த கணக்கில் தான் இங்கே வருது. ஸோ இதை எல்லாமே வந்து டி போர்டு கணக்கு வைக்கும்போது டி போர்டுக்கு எல்லோரும் 1 வைங்க, 1 வைக்கலாம். 1 1 1 1 1 1, 14 46, 17 85, 17 46, 17 45, 14 85, 17 46, 17 86, 14 45, 19 73, 13 72. ஓகேங்களா? அது மாதிரி இது வந்து ஃபாலோ அப் நம்பர். அதுவும் 23லேருந்து. ஸோ இன்றைக்கி டபுள்ஸுக்கான வாய்ப்பு, ஏபி டபுள்ஸுக்கான வாய்ப்பு இருக்குது. 2 4 கண்டிப்பாக வரலாம். ஸோ 2 4 வந்து வரலாம். ஸோ அந்த 4 வந்து திரும்பி வந்ததுனா கூட 4 6 4 டபுள்ஸ் இருக்க இடத்துல மட்டும் பாருங்கள். 4 8 4 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் உங்களுக்கு திரும்பி வரலாம். ஓகேங்களா? இன்றைக்கி கணக்கு பார்த்து இதில் இருக்கிறது எடுங்க. சார்ட்டு கணிப்பு வேணும்னா நான் சார்ட்டு கணிப்பு வீடியோ நான் போடுறேன். கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் சார்ட்டு கணிப்பு போடுங்க. நேற்று ஒரு அண்ணன் சொன்னார், ரொம்ப பிளேடு போட வேண்டாம், ரொம்ப அறுக்க வேணாம், அதெல்லாம் ஷார்ட்டாக பேசி ஷார்ட்டாக வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஷார்ட்டாக போகிறதால எந்த வித விளக்கங்களும் இல்லாமல் இந்த மாதிரி தான் வந்து டீட்டெயிலாக இல்லாமல் சுருக்கமாக எடுத்து போடக்கூடிய வீடியோ இதுதான். ஓகேங்களா? நிறைய பேசுனால் அது நிறைய பேருக்கு ஆக மாட்டேங்குது. ஸோ பேச வேண்டாம், அது பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு 3 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இந்த 3 ரிசல்ட்டும் மெயின் செட் பண்ணி தான் நான் வந்து ஸ்ட்ராட்டஜி கணக்கில் நான் வந்து இங்கே ஒரு கணிப்பு எடுத்திருக்கேன். ஸோ அந்த கணிப்பு A board, B board, C board, இந்த 3 போர்டில் கண்டிப்பாக 2 போர்டு ஹிட் ஆயிரும். 2 போர்டு ஹிட் ஆகும். பை லக்கு இருந்தால் மொத்தமே வந்து 3 டிஜிட்டுமே வந்து ஒரு ஹிட் ஆகும் அப்படின்றத நான் சொல்லி வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.